வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், இப்போ தான் இவன் பாத்ரூம் போகிறான். இவன் பாத்ரூம் போயிட்டு வர்றதுக்குள்ளே கடைக்கு போகணும். கொஞ்சம் ஐட்டம்லாம் வாங்கிட்டு இருக்கு, அதை வாங்கிட்டு வந்துடுறேன். என்னண்ணா டெய்லி கடைக்கு போகிறீங்களா சொன்னால், இந்த போயிட்டு தான் ஆகணும். இப்போ இந்த ஐட்டம்லாம் வாங்கினா எல்லாம் காலி ஆகிடுச்சு. கல் உப்பு, சால்ட் உப்பு, வெண்டைக்காய், சின்ன வெங்காயம், தக்காளி, இதெல்லாம் வச்சுருந்தது தான் எல்லாம் காலி ஆகிடுச்சு. ஒரு மாதம் வாங்கினா கூட அது எக்ஸ்ட்ரா கொஞ்சம் போயிடுது. சரி, நீ போயிட்டு வந்துட்டா? பாத்ரூம் போறியா? வணக்கம் சொன்னியா?
வணக்கம்.
ஆ.
வணக்கம்.
ஆ, சரி, ஓகே.
அப்பா அம்மா நாளைக்கு.
ஆரம்பிச்சிட்டான். எப்பா நான் ஓடிடுறேன். ஆமாம், நீ மட்டும் என்ன பேச விட மாட்டேங்கிற. தலையை வந்து இது பாருங்க, இப்படி, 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 இப்படி காமிப்ப. இப்படி நீ என்ன பண்ணுவ? நான் இனிமேட்டு அங்கே வைக்கவே மாட்டேன் கேமராவை. அங்கே கேமரா வச்சா அவன் தலை தான் பெருசாக தெரியுது, என்ன தெரிய மாட்டேங்குது. அவன் சிரிக்கிறான் பாருங்க. சரி, கடைக்கு போயிட்டு வந்துட்டா பாத்ரூம் போ, ஆ? தண்ணி வச்சிருக்கேன். ஓகே. சென்னையில் மழை பெய்கிற மாதிரி இல்லை, தெளிவாக தான் இருக்கும் வானம். அறிகுறி கிடையாது. வேறு ஏதோ ஒம்பது மாவட்டங்களுக்கு வந்து கனமழை எச்சரிக்கை கொடுத்துட்டா சொல்லிக்கிறாங்க. ஓகே.
150 ரூபா.
பையா, முடிச்சிருங்க. அது முடிச்சிட்டிங்களா? கல் உப்பு ஒரு பாக்கெட், சால்ட் உப்பு ஒரு பாக்கெட், மீல் மேக்கர் நான் வாங்குவேன்ல, 5 ரூபா 10 ரூபா அந்த பாக்கெட்டு, அது ரெண்டு பாக்கெட் கொடுங்க.
10 rupees.
அப்புறம் தக்காளி, சின்ன வெங்காயம், வேறு என்ன சொன்னாங்களே? ஆ, எவ்வளோ ஆச்சு பாருங்க.
இது ஒரு 20, இது ஒரு 15, 20, ஒரு 15, ஒரு 29 சார். 64 ஆகுது.
ஓகே. ஒரு பிரதர் கேட்டுருந்தார், மீல் மேக்கர் ரெசிபி போட சொல்லிட்டு. ஆக்சுவலாக மீல் மேக்கர் வந்து வேக வச்சுட்டு ஃப்ரை பண்ணுறது வேறு, ஈஸியாக ஃப்ரை பண்ணலாம். இப்போ நான் மீல் மேக்கர் வாங்கியிருக்கேன். மீல் மேக்கர் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு குருமா பண்ணுறேன், எப்படின்னு பாருங்கள். நீங்கள் சமையல் பண்ணுவீங்களா? எல்லாம் பண்ணுவாங்க, இவரும் பண்ணுவார். நம்ம சமையல் வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்காரு. இன்னைக்கு மீல் மேக்கர் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு குருமா பண்ணுறேன், அது மாதிரி பண்ணி பாருங்கள். கறி குழம்பு மாதிரி இருக்கும். போலாமா? இன்னும் கொஞ்சம் தக்காளி எல்லாம் வாங்கணும். தக்காளி வீட்டில் இருக்கு. அதான், அதான், ரைட், ஓகே. வேர்க்கடலை இருக்குல்ல, வறுத்த வேர்க்கடலை இருக்கா? அது ஒரு 100 கிராம் கொடுங்க. காஞ்ச திராட்சை இருக்குல்ல, அது ஒரு 100 கிராம் கொடுங்க. தம்பி கேட்டான், டக்கு ஞாபகம் வந்துச்சு. ஆ, ரைட், ஓகே. ஓகே, இங்கே பாட்டு பின்னாடி ஓடின்னு இருக்கு. சரி, அதனால் டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். ஒரு பால், ஒரு தயிர், சின்ன வெங்காயம் இருக்கா உள்ள? சரி, முடிங்க. வெண்டைக்காய், சின்ன வெங்காயம், தக்காளி. Right, okay. வெண்டைக்காய், வெண்டைக்காய் எவ்வளோ தெரில. அம்மாடி, அம்மாடி, அம்மாடி.
போதும். இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கலாமா?
20 ரூபா.
ஓகே, வெண்டைக்காய். சின்ன வெங்காயம் உள்ளே இருக்கா?
சின்ன வெங்காயம் இருக்குது.
சின்ன வெங்காயம் எவ்வளோ கிலோ? சின்ன வெங்காயம்
100 ரூபா.
ஒரு நம்மள ஒரு கால் கிலோ கொடுத்துருங்க. வெண்டைக்காய் எவ்வளோ வந்துச்சு?
21 ரூபா.
21 ரூபாவா? சரி, ஓகே. வெங்காயம் வேறு ஞாபகம் வர மாட்டேங்குது. எங்கே கீழே எங்கே வந்துச்சா? எவ்வளோ நீ கிலோ?
உருளைக்கிழங்கு 80 ரூபா. அந்த இருக்கு பாருங்க, அது 60 ரூபா.
இது 80 ரூபாவா?
இது 80 ரூபா. இது இனிக்காது, அது இனிக்கும்.
இது இனிக்காது. ஓ, இது இனிக்குமா? மண் உள்ள கிழங்கு தானே? இந்தாங்க.
ஆமாம்,
இது இருக்கிறத போடுங்க.
இது மண், அது
வெங்காயம் கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் பெரிய இல்லை இருக்கிறத போடுங்க, போதும். 150 கூட போதும். அது சின்ன சின்னதாக இருக்குது, என்ன சொல்லுவாங்க, கொடுங்க. 200 போட்டுறீங்களா?
ரைட்.
Right, okay. அதை தூக்கி அதில் கொட்டுங்க. இந்தாங்க. 438 இருக்கா? அதையும் போடுங்க. வேறு
தயிர், பால், வெண்டைக்காய், சாம்பார்.
தக்காளி எவ்வளோ இன்றைக்கி?
தக்காளி 60 ரூபா.
60 ரூபாவா? தக்காளி இன்றைக்கி சென்னையில் 60 ரூபா. தக்காளி எவ்வளோ தெரியுமா இன்றைக்கி? எவ்வளோ? 60 ரூபா.
இன்னைக்கே 60 ரூபான்னு தான் வாங்கிக்கணும்.
இன்றைக்கி 60 ரூபா. சரி, ஓகே. எவ்வளோ ஆச்சு பாருங்க மொத்தம். வெண்டைக்காய், சின்ன வெங்காயம், உருளைக்கிழங்கு. இறா வாங்கினேன் வனிதாம்மா, 100 ரூபா இறா வாங்கினேன்.
மடுவாங்கரைக்கு போயிட்டாரு.
வாங்குறப்ப தெரில, உரிச்சு தந்துட்டாங்க. 30 ரூபா கடை கொடுத்துட்டேன். வீட்டில் வந்து ஒருத்தா ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துச்சு.
ஏன் அந்த இவன் வரானா அவன்கிட்ட வாங்கி
அதுதான் ரோட்லேயே வாங்கியிருக்கலாம்.
ரமேஷ்கிட்டலாம்
எவ்வளோ ஆச்சு பாருங்க.
ரமேஷ் கிட்டலாம் நல்லா இருக்கும். நான் வயிற்ற போட்டு போட்டு
அவர் இங்கே ஒருத்தர் ஃப்ரீயாக ஆஞ்சி தருவார். அவர் கடை இல்லை, அதான் ரமேஷ் கடைக்கு போனேன். இறா ஒரு மாதிரி வாடை ஷாப்பில் அப்படியே கொட்டிட்டேன்.
164.
ஆ,
இந்த காப்பித்தூள் 5 கொடுங்க.
5 முருங்கைக்காய்.
164? ஒரு முருங்கை 40 ரூபா.
ஆ
வேணுமா வனிதாம்மா? நம்ம ஒரு மரத்தில் எவ்வளோ காய் இருந்துச்சு.
இல்லைன்னா இன்னைக்கு நாளைக்கு வேணுமா சொல்லுங்க. இப்போ ஆர்டர் பண்ணுங்க, நாளைக்கு வாங்கி தரேன். மார்க்கெட்லேயே 40 ரூபா 45 ரூபா ஒரு காய்.
ஏன் அவ்வளோ வேலை? மழை பெஞ்சுதா இல்லையா?
இல்லைண்ணே, இது சீசன் கிடையாது.
முருங்கைக்காய் காய்ப்பு முடிஞ்சிருச்சு.
இல்லை, சீசன் முடிஞ்சுது.
ஓ,
நம்ம கரெக்டாக நம்ம வரும் பாருங்க. தை மாதம் நம்ம பொங்கலோட வருதா இல்லையான்னு தெரியாது.
ஆ,
வந்தாச்சுன்னா திண்டுக்கல் காய், ஒட்டன்சத்திரம் காய் வரும்.
ஒட்டஞ்சத்திரங்காயா? இன்னும் முருங்கை 40, ஒரு முருங்கை 40 ரூபா.
வளையாப்பட்டி.
நேற்று 5 காய் எடுத்தது அந்த பொம்பளை.
மழை பெஞ்சதால என்னமோ முருங்காய் இவ்வளோ விலை இருக்குது. எங்கள் மரத்தில் வந்து கிட்டத்தட்ட 50-60 முருங்காய் எப்பவும் தொங்கிட்டு இருக்கும். அந்த வீடு கட்டுறப்ப மரத்தை விட்டோம். இப்போ என்னடா முருங்காய் அதான் யானைக்கு ஒரு காலம்னா பூனைக்கு ஒரு காலம். இப்போ முருங்காய் வாங்க முடியுதா? ஜஸ்ட்டு பார்த்துட்டு போயிடுறாங்க. உங்களெல்லாம் முருங்காய் எவ்வளோ? எங்கள் முருங்காய் 40 ரூபா. அப்படி முருங்காய் என்ன செய்வாங்களா? கத்திரிக்காய் முருங்காய் குழம்பு, கத்திரிக்காய் முருங்காய் சாம்பார்னா பரவாயில்ல. கல்யாணம் பண்ணுறவங்களாம் என்ன பண்ணுவாங்க? ஒரு 10 முருங்காய் வாங்கினா 400 ரூபா ஆகிடும். 164 போட்டுருங்க.
இந்த மரம் தான். இதுக்கு முன்னாடி ஒரு மரம் இருந்துச்சு எங்கள் வீட்டில், ஃபுல் ரோடு படர்ந்து இருந்துச்சு. அவ்வளோ ஒரு காய் இருக்கும். ரோடாக விற்றுன்னு போவாங்க நிறைய பேர். 4 காய் 10 ரூபா, 3 காய் 10 ரூபான்ட்டு. ஒரு காய் வாங்க முடியல. அதான் யாருக்கு எப்போ என்ன டைம் வரும்னு தெரியாது. முருங்காய் இப்போ டாப்பில் இருக்குது. தக்காளி வந்து 60 ரூபா, ஒரு முருங்காய் 40 ரூபா. எப்படி இருக்கு பாருங்க. சூரே
ஆ.
பாத்ரூம் போலியா? மச்சி வைக்கிறேன் பாத்ரூம் போனா
ஆ.
லுங்கி ஸ்மெல் பண்ணி மோந்து பாரு, லுங்கி என்ன வாசனை வருதுன்ட்டு. எப்படி வாசனை? ஏரியல் அப்புறம் கம்ஃபர்ட்டு. நல்லா சூரிய லுங்கி வாசனையாக இருக்கும். அது என்ன ஏரி என்னது அப்படின்னா ஏரியலா அட்வர்டைஸ்மெண்ட்டா?
ஆ.
அது தெரில எனக்கு என்ன சொல்கிறான்ட்டு. ஏ அட்வர்டைஸ்மெண்ட் எப்படி எப்படி பண்ணுவாங்களா ஏரியல் அதுவா?
ஆ. ஆய்.
அதை அட்வர்டைஸ்மெண்ட் என்னென்ன கேட்கலாம் அதெல்லாம் கேட்பான்.
ஆமா.
சரி ஓகே, பாத்ரூம் போ, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.
Okay okay okay, bathroom
Iyer ದುಡ್ಡು.
okay.
ಇಂಜಿ ಕೊಡ್ಲಿ, ಇಂಜಿ ಬಾತ್, ಇಂಜಿ ಕೊಡ್ಲಿ, ಇಂಜಿ ಇಟ್ಟಿ.
சரி ஓகே ஓகே. குளி கிளம்பிடுவான். இவனை குளிப்பாட்டிட்டு அடுத்து மேலே போயிட்டு உருளைக்கிழங்கு மீல் மேக்கர் போட்டு ஒரு குருமா பண்ண நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நான் ஜாயின் பண்ணால் லென்த்தாக வரும். அது வருஷம் இந்த வீடியோ கட் பண்ணிக்கிறேன். டான்ஸ் ஆடுறான் பாருங்க. அவனுடைய சந்தோஷம் அவனுக்கு, அவனுக்கு அவனே சந்தோஷப்பட்டு.
மூடு மூடு மூடு. மூடு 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 மூடு.
ஓ என்ன மூடுறானா? இப்போ நான் உனக்கு மூடுறேன். இப்போ என்ன பண்ணுவேன்? இப்போ என்ன பண்ணுவேன்? நாங்கள் உட்காந்தா என் மூஞ்சி காமிக்கூடாது மூடுறான். ஓகே thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் இந்த மாதிரி கடைக்கு போயிட்டு வர வீடியோலாம் போடுறேன், அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். ஏன்னா என்னென்ன விலை எதுன்னு தெரியும் உங்கள் ஊரில்.
இந்தாங்க. உங்க மூடு. இந்தாங்க, வாங்க.
மூஞ்ச மூட சொல்கிறான்.
மூடு மூடு.
மூட மூட. ஆ ரைட் ஓகே. சரி சரி, பாத்ரூம் போக சொல்லி குளிப்பாட்டணும். இங்கே உட்காந்துட்டுருக்கேன். அடுத்த வீடியோவில் பாருங்கள், ஒரு டக்குன்னு ஒரு குருமா. ஐயோ தேங்காய் வீட்டில் இருக்காது தெரியலையே, மறுபடியும் இல்லைன்னா மறுபடியும் கடைக்கு போகணும். சரி ஓகே, உருளைக்கிழங்கு மீல் மேக்கர் போட்டு ஒரு டிஃபன் குருமா ஒன்று பண்ணுறேன், எப்படின்னு பாருங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. வந்தாச்சு, எல்லாத்தையும் வச்சாச்சு. தக்காளி இன்றைக்கி வந்து 60 ரூபா, உருளைக்கிழங்கு கிலோ 80 ரூபா, இது கிலோ 100 ரூபா. எல்லாம் அந்த கால் கிலோ அந்த மாதிரி தான் வாங்கியிருக்கேன். ஒரு சால்ட்டு எல்லாம் வாங்கியாச்சு. வாங்க வந்தோடனே திட்டுறாங்க, என்ன வெண்டைக்காய் வாங்கியிருக்கீங்கன்ட்டு. நல்லா தானே இருக்குது வெண்டைக்காய்?
என்னங்க?
வெண்டைக்காய் நல்லா தானே இருக்குது?
இல்லைங்க, எல்லாம் முத்தலுங்க.
இங்கே பார், வெண்டைக்காய் எடுத்து எல்லாம் உடச்சி வச்சுருக்காங்க பாரு வெண்டைக்காவை.
உடச்சி வைக்கல, இதை பாருங்க. இப்போ பார்த்தாவே தெரியும். இது எல்லாமே விட்டுருங்க. என்னங்க இது? ஐயோ, இது இல்லை, இது எல்லாமே டோட்டலாகவே வந்து முத்தல் தான்.
அப்புறமேட்டு காய் வாங்குறப்ப நீ வா, எனக்கு தெரியாது, அப்படியே வாரி போட்டணும், அப்படியே வாரி போட்டு வந்துட்டேன்.
எல்லாமே முத்தல் தான், ஒன்று விடாம அப்படியே.
சரி இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணு. முத்தலோ தொத்தலோ இப்போது ஒரு
இல்லை, கட் பண்ண வேகாது இது.
முடியாது.
உடையுதே.
எங்க வெண்டைக்காய் உடையது பாருங்க.
என்ன சாஃப்டாக, அவ்வளோ சாஃப்டாக தான் இருக்குது.
கட் பண்ணி பாருங்க.
என்னவோ தெரில, விடுங்க. நம்ம காய்கறி கடைக்கு போயிட்டு வந்தாலே எதனா ஒரு வில்லங்கம் தான் வரும். சரி விடுங்க, தூக்கி போட்டு வேறு வாங்கினார். தூக்கி போட்டு இந்தா குப்பையில் போட்டு.
வைங்க வைங்க வைங்க.
வேணாம், நான் புதுசாக வாங்கினேன், தூக்கி போட்டு.